போ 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 போ
மதுரை மாவட்டம் கொன்னப்பட்டி நிம்மதி நாச்சி. கார் போ, கார் போ, கார் போ, இழுத்து போ, இழுத்து போ, கார் போ, கார் போனே.
போ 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 போ.
ஒழுங்கா வைங்க அண்ணே, மைக் செட்டுக்காரர சவுண்ட் நல்லா வைங்க.
வேகம் போட்டு வேகம் போட்டு
முதலாவதாக மதுரை மாவட்டம் கம்பி கம்பி கமிட்டி வீடியோ கதப்படுகிறா. முதலாவதாக மதுரை மாவட்டம் கொன்னப்பட்டி நிம்மதி நாச்சியார் அவர்களுடைய கம்பருக்கு கவனம், கம்பருக்கு கவனம். இரண்டாவதாக கோவிலூர் ரவிக்குமார் நினைவாக கோகுல் பிரதேஷ்.
போட்டும் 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 போட்டும்
மூன்றாவதாக வேலங்குடி ALS Maniambalam, Velangudi ALS சோழ நம்பலம் அவர்களுடைய நடைபெறுகிற பெரிய நாட்டில் மொத்தம் 9 வண்டிகள்.
போட்டும் போட்டும்
அடுத்த சிறிய மாடு பார்வையாளர்கள் கவனம். முதலாடு மதுரை மாவட்டம் கொன்னப்பட்டி நிம்மதி நாச்சியார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக காரைக்குடி ரவி கோனார் நினைவாக கோவில் அருள் வருஷ நாவினிப்பட்டி மயில் வாகனம் போடுமுனே, கார் போடுமுனே. மூன்றாவதாக வேலங்குடி ALS மணி அம்பலம், ALS சூரிய நம்பலம். மொத்த 9 வண்டிகள். மதுரை கவனம், பெரியவர்கள் கூட ஓட்டிக்கிறதா ரொம்ப கவனமா வரணும்.
போட்டும் போட்டும்.
மதமாடு மதுரை மாவட்டம் கொன்னப்பட்டி நிம்மதி நாச்சியார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக காரைக்குடி ஹரிவர்சன், காரைக்குடி ரவி கோனார் நினைவா. என்ன பைக் போகணே அண்ணே, பைக் போகணே. யூடியூப் சேனலை தவிர யாரும் பக்கத்துல வராதீங்க, மாட்டுக்கும் தொந்தரவே கொடுத்துறாதீங்க. மூன்றாவதாக வேலங்குடி ALS சோழைய நம்பலம் மணியம்பலம் அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 9 வண்டிகள். தற்போது ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ, தூரத்தூர் அழகர் மலையான் முத்தரசி அவர்களுடைய மாடு. மொத்தம் 9 வண்டிகள். பெரியவரோட பேர் திரும்ப ஓட்டிக்கிறாங்க. சாரதிகள் கவனமா வாங்க. மதுரை மாவட்டம் கொன்னப்பட்டி நிம்மதி நாச்சியார் அவங்களுக்கு இடது பக்கமா திரும்பணும். சாரதிகள் உங்க கவனத்திற்கு இடது பக்கம் ஆடு திரும்பணும், கவனம். அண்ணே ஆத்மநாதனே மதுரை எல்லாரும் கேட்டுக்கிறது, உங்களுக்கு இடது பக்கம் மாடு திரும்பணும். முதமாடு மதுரை மாவட்டம் கொன்னப்பட்டி நிம்மதி நாச்சியார் அவர்கள்.
முதலாடு மதுரை மாவட்டம் பொன்னப்பட்டி நிம்மதி நாச்சியா. இரண்டாவதாக காரைக்குடி ஹரிவர்தன், காரைக்குடி ரவி கோனார் நினைவாக.
இல்ல இல்ல மேல ஏத்தி பாடுவா.
பைக்கு போமையா, அட பைக்கு போமையா. மூன்றாவதாக வேலங்குடி ஏஎல் சோழையன் அம்பலம். தற்பொழுது நான் திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் அவர்களுடைய மாள். ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதமியாஸ்ரீ, சூரத்தூர் முத்தரசி, அழகர் மலையான். மொத்தம் 9 வண்டிகள். சாரதிகளே நல்ல வர்றது எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கிறீங்க. யாரும் மாட்டுகளை மறிச்சுக்கிறாங்க, அடைச்சுக்கிறாங்க. சைக்கிள் அடைச்சிச்சு அலுவலகத்தை அடைச்சிக்கலாம் இங்க விளக்கம் சொல்லக்கூடாது. அடைச்சாலே அறிவிக்க மாட்டேன். பெருமாடு மதுரை மாவட்டம் பொன்னப்பட்டி நிம்மதி நாச்சியார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ரவி கோனார் நினைவாக கோகுல் பிரதர், காரைக்குடி ஹரி கிருஷ்ணன் அவர் ஹரி மருத்துவன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கோட்டையூர் வேலங்குடி ALS Maniambalam Solayan அம்பலம் அவர்களுடைய மாடு. நான்காவதாக காரைக்குடி சேவை நினைவாக ரிதமியாஸ்ரீ, அழகர் மலையான். ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரர். ஆனால் பறக்குது. ஏழாவதாக மேல செம்பொன்மாரி முத்தக்கரப்பர் லிங்கேஷ். கார் நல்லா ஒத்தி போட்டுக்கங்கன்னு மாடு பக்கத்துல வருதுன்னு. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் பொன்னப்பட்டி நிம்மதி நாச்சியார் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மதன். அண்ணே பச்செல்லாம் ஓரம் கட்டிங்க அண்ணே. இரண்டாவதாக காரைக்குடி ஹரிவர்ஷன், காரைக்குடி ரவி கோனார் நினைவாக கோகுல் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆத்தூர் ஆத்மநாதன் ரஞ்சித். மாடு கவனம், தூக்கையில கவனமாக்குறீங்க. Bus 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 car bus car. கவனம் கவனம் கவனம். மூன்றாவதாக மாடு மதுரை மாவட்டம் கொன்னப்பட்டி நிம்மதி நாச்சியார். வேகத்தடா கவனம், சாரதிகள் வேகத்தடா கவனம். இரண்டாவதாக காரைக்குடி ரவிக்கோனார் நினைவாக கோகுல பிரதர், காரைக்குடி ஹரிவர்ஷன். மூன்றாவதாக மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கு. நான்காவதாக வடுகப்பட்டி.
அண்ணே வேணு பக்கத்துல வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஒண்ணு கடைசி மாட்டு பின்னாடி வச்சுக்கோங்க. எல்லா மாட்டையும் பார்த்துக்கிட்டா வரலாம். வேணும் வேண்டி கடைசி மாட்டு பின்னாடி வந்து பார்த்துக்கிட்டே வர சொல்லுங்க. முதலாவது மதுரை மாவட்டம் கொல்லப்பட்டி திருமதி நாச்சியார் அவர்களுடைய சார் லாரி கிடக்கு ஆத்மநாதனே சத்தியனே லாரி கிடக்கு மாட்டை வரிசை கட்டிக்கங்க. இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி முத்தக்கரப்பர் லிங்கே. கவனா கவனா கவனா, லாரி கிடக்கு, சாரதிகள் கவனம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அதைத்தான் சொன்னேன் காலையிலிருந்து. அண்ணே சவுண்ட் என்ன யூடியூப்ல கேட்கலையாமனே. மதமாடு மதுரை மாவட்டம் கொன்னப்பட்டி. மேல செம்பொன்மாரியா கொன்னப்பட்டியா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை சீவனா ஓமினியாவது அப்படியே இடது பக்கம் வந்துருக்கு. அதேதான் விளம்பர வண்டியை ஃபாலோ பண்ணி வாங்க. போட்டுமே கார் போட்டுமே கார் போட்டுமே கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு அருண் வண்டி அமைக்கிக்கையா கோபி மாடு கவனம். முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். லாரி காரு கணக்கு கவனமா வாங்க. இரண்டாவதாக கணக்கம்பட்டி சர்க்குரு, மூன்றாவதாக கொன்னப்பட்டி நிம்மதி நாச்சியார் கார்புங்க. நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்ந்த நினைவாக உதவியா முத்தரசி அழகர் மலையான். ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் பூங்கொடை நந்தீஸ்வரன். ஆறாவதாக காரைக்குடி ரவிக்கோணா நினைவாக கோவில் பிரதர் கவிவர்தன். ஏழாவதாக சிறந்த மூர்த்தி மொத்தம் 9 வண்டிகள். நீண்ட நெடிய சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்ந்த நினைவாக ரிதன்யா சேரி. கூரத்தூர்பட்டி முத்தரசி அழகர் மலையானவர்களுடைய ஓட்டி வருகின்ற சாரதி கிருஷ்ணபட்டி பிரேம் கட்டப்பா செந்தில். இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல் நினைவாக ரிதன்யா ஸ்ரீ.
கொஞ்சம் பச்சை கணக்கு வர்றா.
கூரத்தூர் பட்டி முத்தரசி அழகர் மலையானவர்களுடைய மார். இரண்டாவதாக புதுப்பட்டி நீராணி அம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை கணக்கம்பட்டி சர்க்குரு அவர்களுடைய மார்.
வலிக்கல் ரோடு, வலிக்கல் ரோடு.
மூன்றாவதாக சிவகங்கை சீமை மேல ஆஹா, மாடு கவனம், மாடு கவனம். வாங்க, வீடியோ மாட்டு ரைட்டே பக்கத்துல போயிடாதீங்க. அண்ணே கொஞ்சம் கவனமாவே ஓட்டுங்க. காரு கார் இருக்க இடத்துல கொஞ்சம் கவனமாவே ஓட்டுங்க. வழுக்கும். இடது பக்கத்திலே வாங்க, வலது பக்கம் யாரும் போயிடாதீங்க. எப்படி வரையில அப்படியே வந்துருங்க. மீண்டும் முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யாஸ்ரீ தேவத்தேர்பட்டி முத்தரசி அழகர் மலையா. அண்ணே சாரி கவனம் வழுக்கும். இரண்டாவதாக கணக்கம்பட்டி, மூன்றாவதாக சிவகங்கை முத்தக்கருப்பர் லிங்கு, நான்காவதாக பிள்ளையார்பட்டி கிருஷ்ணா அரண்மனைப்பேட்டை குறைந்த சேர்த்தி. ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம். மீண்டும் முதலாவதாக இடது பக்கம் வச்சுக்கிறீங்க. பிரேமண்ண கணக்கம்பட்டி நல்லா இடது பக்கம் வச்சுக்கிறீங்க. அடுத்து அங்க நல்லா வழுக்கும். முடிஞ்ச வரைக்கும் மாட்டுகளை மாற்றி இடது பக்கம் வச்சுக்கிறீங்க. மாட்டை மாற்றி மாடு வழுக்காங்க. அருமை கவனம் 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 பிரேமண்ண கவனம். இந்த ஒரு இடம் மட்டும் நல்லா வழுக்கும், கவனம் ஓட்டாதீங்க. மாடு ஓட்டாதீங்க, சும்மா வாங்க. சாணி வேற கிடக்கு, அப்படியே வச்சுக்கிட்டு வாங்க.
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மார். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் பேரு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சூரத்தூர் பெட்டி மார்கமனம். காரை ஒதுக்கியா, காரை ஒதுக்கியா, ரொம்ப ஏத்துங்க. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். மூன்றாவதாக புதுப்பட்டி கோமாளி அம்பலம் கணக்கம்பட்டி கார்குரு. முதல்நாடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்ந்த நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சூரத்தூர் கோட்டை முத்தரசி அழகர் மலையா. தற்போது இரண்டாவதாக புதுப்பட்டி கோமாளி அம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை கணக்கம்பட்டி கற்குரு. மூன்றாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கி. நான்காவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல் அரண்மனைப்பட்டி குருந்த மூர்த்தி. ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பூக்கடை நந்தி சூரன். அண்ணா அண்ணே பைக் வந்து 5 பரிசு இருக்குது அண்ணே. திருவாமாடு பின்னாடி பைக் வந்தீங்கன்னா அப்புறம் நல்லா பேசுங்க. அப்புறம் 5 பரிசு இருக்குன்னு சொல்லிட்டேன். 3 மாடு பேர் பைக் வரக்கூடாது, முன்னாடி வந்தாலும் வரவே கூடாது. 5 பரிசு இருக்கு அண்ணா. நீங்க கமிட்டி நீங்க ஏன் மறிக்கிற? 5 மாடு பின்னாடி வாங்கயா. 5 பரிசு இருக்கா இல்லையா? 5 பரிசு இருக்கிறேன். சுத்தமா கொஞ்சம் கூட அறிவு இல்லாத மாதிரி பண்றீங்களா?
அப்ப நீங்க போக நம்மளுக்கு முன்னாடி போக. பையன் வாயா, ஏன் அவசரப்படுறா? போட்டோ எடுப்பாருன்னா பையன் வாயா. நீங்க முன்னாடி போனா தான் நான் வர.
மூர்த்தி நான்காவதாக சிவகங்கை சீமை மேல செல்வநாடு ராஜமாணிக்கமா கோட்டையூர் அருணம்பலமா கம்ப சக்தியா எங்கே பார்ப்போம். காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ சூரத்தூர் பட்டி முத்தரசி அழகர் மலையான். இரண்டாவதாக புதுப்பட்டி கோமாளி அம்மன் துணை மருதப்ப சாமி துணை கணக்கம்பட்டி சர்க்குரு. மூன்றாவதாக அரண்மனைப்பட்டி குருந்த மூர்த்தி பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல். தற்பொழுது நான்காவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்தகருப்பர் லிங்கேஷ். ஐந்தாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன். 5 மாடு தனியா, அதுல முதல் மாடு தனியா, ரெண்டாவது மாடு தனியா. டிராவல் அரண்மனைப்பட்டி குருந்த மூர்த்தி அவர்களுடைய மாடு. தற்போது நான்காவதாக சிவகங்கை சீமையா திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரனா. அண்ணே பைக்கு என்னண்ணே இப்படி பண்றீங்க? ரெண்டாம் மாட்டுக்கு பின்னாடி அண்ணே நம்ம பைக்கா இருந்தாலும் வேணாம்ண்ணே, மாடு மாடு பார்த்தா தானே பிடிக்கும். அங்க பாருங்க மூணாம் மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக்கு. மாடு மாட்டை பார்த்தா தானே வரசா வந்து பிடிக்கும், பைக்கை பார்த்தா எப்படி வந்து பிடிக்கும்.
போட்டும் போட்டும் போட்டும்.
மீண்டும் முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. அண்ணே மூணாம் மாட்டு பின்னாடி ஒரு அண்ணே ஒதுக்கிக்கிறனே, 4-5 மாட்டை சேர விடுவேனே, 5 பரிசு வச்சிருக்கோம்னே. பைசு வந்துச்சுன்னா நாளைக்கு இந்த பைக்காரே எங்க மாடு மாட்டு ஊருக்கு தானே கேட்டது, சொன்னா கேளுங்கண்ணே. மீண்டும் முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சூரத்தூர் பெட்டி முத்தரசி அழகர் மலையானவர்களுடைய மாள். கவனம் கவனம், வளைவு புளிய வேப்ப மரம் கவனம். முதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. வளைவு கவனம், வளைவு கவனம், வளைவு கவனம். பிரேமண்ண மாட்டை அமைக்கி திருப்பு, மண்ணு கிடக்கு கவனம். சூரத்தூர் பட்டி முத்தரசி அழகர் மலையானவர்களுடைய மாள். போட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்திரு. இரண்டாவதாக புதுப்பட்டி கோமாளி அம்மன் துணை கணக்கம்பட்டி சர்க்குரு. மூன்றாவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல் அரண்மனைப்பட்டி குருந்த மூர்த்தி. தற்போது நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரர். ஐந்தாவதாக சிவகங்கை சீமை மேலே செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கை. முதல் மாடு தனியா, இரண்டாம் மாடு தனியா, மூணாம் மாடு தனியா.
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதமியா ஸ்ரீ சூரத்தூர் பட்டி முத்தரசி அழகர் மலையான். லேது குறைஞ்சு போன. இரண்டாவதாக புதுப்பட்டி கோமாளி அம்மன் துணை கணக்கம்பட்டி சர்க்குரு. மூன்றாவதாக பிள்ளையார்பட்டி ரத்தனா டிராவல் அரண்மனைப்பட்டி குருந்தமூர்த்தி. நான்காவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன்.
Slow slow.
ஐந்தாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுமார். இரண்டாவதாக கோமாளி அம்மன் துணை புதுப்பட்டி கணக்கம்பட்டி சர்க்குரு. மூன்றாவதாக பிள்ளையார்பட்டி ரத்தனா டிராவல் அரண்மனைப்பட்டி குருந்தமூர்த்தி. நான்காவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன். ஐந்தாவதாக மேல செம்பொன்மாரி. முதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதமியாஸ்ரீ சூரத்தூர் பட்டி முத்தரசி அழகர் மலையானவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்திரு. இரண்டாவதாக புதுப்பட்டி கோமாளி அம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை கணக்கம்பட்டி சர்க்குரு. மூன்றாவதாக பிள்ளையார்பட்டி ரத்தனா டிராவல் அரண்மனைப்பட்டி குருந்த மூர்த்தி. நான்காவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன். முதமாடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதமியா ஸ்ரீ சூரத்தூர் பட்டி முத்தரசி அருடை. கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதமியா ஸ்ரீ சூரத்தூர் பட்டி முத்தரசி அழகர் மலையான் மாடு தனியா. இரண்டாவதாக கணக்கம்பட்டி சர்க்குரு. மூன்றாவதாக பிள்ளையார்பட்டி கொடிய வாங்க ஒரு ஆளு. மாட்டாமுக்கு பிரேமனை மாட்டாமுக்கு
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
அமுக்க மாட்டேன்.